காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேஷராசி நண்பர்களுக்கு, நேர்மையை விரும்பும் மேஷராசி நண்பர்களே, உங்களின் இந்த வருடம் எப்படி இருக்க போகின்றது என பார்க்க போகிறோம். பொது பலன். இதுவரை இருந்து வந்த வருமான தடை விலகும். திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். இந்த வருஷம் உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் வந்து சேரும். ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய வருமானம் அதிகமாகும். அதனால வந்து உங்களுடைய சேமிப்புகள் உயரும். குருவின் பார்வை பலத்தால் இதுவரை இருந்து வந்த உங்களின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல்ல இருந்த பிரச்சனைகள் விலகி உடம்புல புது பொலிவு ஏற்பட்டு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்க உடம்புல வந்து ஒரு ஆரோக்கிய மேம்பாடு ஏற்படும். இதனால என்ன அப்படின்னு சொன்னா மனோதைரியம் கூடும். மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய இளைய சகோதரர்களின் வாழ்வு மேன்மையுறும். இந்த விகாரி வருஷத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர்களின் அவங்களோட மேன்மை வந்து நல்லா எதிர்பார்க்க முடியும். உங்களால வந்து அவங்க உங்க ஜாதக பிரகாரம் அவங்களுக்கு நிறைய நல்ல நன்மைகள் நடக்கும். உங்களாலையும் அவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ அதனால வந்து அவங்க உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அதே சமயம் சில சங்கடங்களும் இருக்கு. ஏன்னா என்னைக்குமே ஃபுல் சந்தோஷத்தை கொடுத்தா கடவுளை நாம மறந்துடுவோம். ஸோ அதனால சில சங்கடத்தை கொடுத்தாதான் நம்ம என்னைக்குமே, ஏன்னா நம்ம என்னைக்குமே பண கஷ்டம் கொடுத்தாதான் நம்ம பேங்க்குக்கு போவோம். பணம் நிறைய வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பேங்கே மதிக்க மாட்டோம். அது மாதிரிதான் இதுவும். கடவுளை மதிக்கணும், கடவுளை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அவரை ஞாபகப்படுத்துற மாதிரி சில சங்கடத்தை கொடுப்பாரு. சோ இந்த சங்கடங்கள் நம்மை செம்மைப்படுத்துவதற்கு மட்டுமே அன்றி நம்மை கஷ்டப்படுத்துவதற்கு அல்ல. இந்த வருடாந்திர ராசி பலன் வந்து நான் இப்ப சொல்றது வந்து பொது பலன் மட்டும்தான். உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்களோட இந்த ராசி பலனோட பலன்கள் அதிகமாகவோ குறைவாகவோ கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். இது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு டவுட்டே வேண்டாம். சில பேர் வந்து ஆமா நான் இப்பதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கஷ்டப்படுறது வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அதனால கவலைப்படாதீர்கள். இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தால் சுபகாரிய தடை விலகும். இது வந்து பொதுவா சொல்ற, பொதுவா மேஷராசிக்கு இந்த பூர்வ புண்ணியங்கிறது சுபகாரியங்கிறது வந்து ஆளுக்காள் வித்தியாசப்படும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். கொஞ்சம் வயதானவங்க திருமணமாய் குழந்தை இருக்கு, குழந்தை எதிர்பார்க்கறாங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது பூர்வ புண்ணியத்தால நடக்கிற கிடைக்கிற சந்தோஷமான செய்தி. சரி, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையும் உடனே பிறந்துருச்சு அப்படின்னா சுபகாரியம் அப்படிங்கிறது சொத்து வாங்குறது, வீடு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். ஸோ அதனால வந்து இந்த சுபகாரியம்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும், ஒவ்வொரு வயதினருக்கும் மாறுபடும். சரி, ஒரு 65 வயசு 70 வயசு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன சுபகாரியம்? அவங்களுக்கு சுபகாரியம்ங்கிறது அவங்களோட வாரிசு, அவங்களோட குடும்ப விருத்தி அடையிறது தான். ஸோ அப்போ அவங்களுக்கு பேரன் பிறக்கிறது, பேத்தி பிறக்கிறது தான். ஸோ அதுவும் ஒரு சுபகாரியம். அவங்க பையன் சொத்து வாங்குறதுக்கு உண்ட வாங்கினாங்கன்னா அதுவும் ஒரு சுபகாரியம் தான். ஸோ இந்த வருடம் மேஷராசி சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரிய தடை விலகும். இது பூர்வ புண்ணிய பலத்தால் கிடைப்பது. அதாவது பூர்வ புண்ணியம்னா நீங்க போன ஜென்மத்துல நீங்களும் உங்க மூதாதையர்களும் செய்த புண்ணிய பலத்தால் இது நடக்க போகின்றது. அதே சமயம் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். ஸோ பூர்வீக சொத்துல வந்து உங்க சொத்து இருந்திருக்கும், ஏதாவது பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் விலகி அந்த சொத்து உங்க கைக்கு வரும். சொத்து கைக்கு வருதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துடாதீங்க. என்னைக்குமே ஒரு சொத்து வருதுன்னா அதுக்கு உண்டான ஒரு 10% 20% இல்ல 5% ஏதோ ஒரு அமௌண்ட் உங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி தர்ம காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. ஏன்னா இந்த தர்ம காரியம் ஈடுபடுவதால் உங்களுடைய பூர்வ புண்ணியம் மாதிரி இப்ப பண்ற புண்ணியங்கள் கணக்குல சேரும், அக்கௌண்ட் பேலன்ஸ் ஏறிட்டே போகும். இது வந்து உங்களுடைய பிற்கால சந்ததிகளுக்கும் உங்களுக்கே கூட அது உதவியாக இருக்கும். இது பொது பலன். படிக்கும் மாணவர்களுக்கு, இந்த மேஷ ராசியில படிக்கும் மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், போர்டு எக்ஸாம்ஸ் இதெல்லாம் எழுதுறவங்களுக்கு வந்து வெற்றி வந்து சர்வசாதாரணமா கிடைக்கும். வெற்றி உங்களின் அடிமை இந்த ஒரு வருஷம். சோ அதனால நீங்க தைரியமா, ஆனா அதுக்கேற்ற உங்களுடைய உழைப்பு இருக்கணும். வெற்றியை அடிமைன்னு சொல்லிட்டு உட்காந்து ஜாலியா இருக்கக்கூடாது. நீங்க படிச்சீங்கன்னா உங்க மத்த நாள் இதே வந்து போன வருஷம் நீங்க 4 தடவை படிச்சா ஒரு 40 மார்க் வாங்குவீங்க. இந்த தடவை ஒரு தடவை படிச்சாலே 80 மார்க் வாங்கக்கூடிய உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா பூர்வ புண்ணிய பலத்தால் உங்களுடைய நன்மைகள் மேலோங்கி தீமைகள் குறையும். சோ அதனால வந்து நல்லா படிங்க. உங்களுடைய படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுடைய வெற்றிகள் உங்களை தேடி வரும். சோ அதை பத்தி கவலையப்படாதீங்க. நீ உங்களுடைய சுறுசுறுப்பு அதிகமாறதுனால உங்களுடைய பெற்றோரை, உங்க அம்மா அப்பாவே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வரும். என்னதாவது நம்ம குழந்தை இப்படி வந்து சோம்பேறித்தனமா தூங்கிட்டு இருப்பாளே, இப்ப திடீர்னு படிக்கிறாளே அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து கிரக அமைப்பு இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இந்த சாதகத்தை உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய உழைப்பை படித்தால், அது படிப்பு தான் உங்களுக்கு உழைப்பு. நல்லா உழைப்பை போட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு சர்வசாதாரணமாக கிட்டும். ஸோ அதனால வந்து உழைப்பை போடுங்கள், அதே சமயம் சுறுசுறுப்பாகவும் இருங்கள். இதே சமயத்துல உங்களுக்கு உண்டான வேலைகளையும் பார்த்துக் கொள்ளுங்கள். இது வந்து மாணவர்களுக்கு நான் சொல்லும் அறிவுரை. அடுத்தது இளைய தலைமுறையினர். இளைய தலைமுறையினர்னா 21 வயசு, அந்த படிப்பு முடிச்சதுல இருந்து வேலைக்கு போயிட்டு திருமணம் ஆற வயசு வரைக்கும் இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் பொலிவினால் எதிர்பாலின நட்புகள் நல்லா அட்ராக்ட் ஆவீங்க. உங்களை பார்த்து எல்லாரும் அட்ராக்ட் ஆவாங்க, நல்லதுதான், கவலைப்படாதீங்க. ஆனா அதுல ஃபில்டர் பண்ணி சேர்த்து நட்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இதுல தப்பு கிடையாது. ஆனா உங்க லிமிட் என்னங்கிறது தெரிஞ்சு பழகினீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் நன்மையாக இருக்கும். ஆனால் அதே சமயம் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட வேண்டிய காலகட்டம். என்னடா அது நல்லது சொல்றாரு, கஷ்டப்பட வேண்டிய காலகட்டம்னு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கஷ்டப்பட வேண்டிய காலகட்டம் எதுக்குன்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த காலகட்டத்துல தான் நீங்க வந்து உழைப்பை அதிகமாக முதலீடு செய்ய வேண்டும். உழைப்பு முதலீடு இல்லாமல் உங்களுக்கு அறுவடை எதுவும் நடக்காது.
நிலத்துல வந்து நெல் விதைச்சாதான் வந்து உங்களுக்கு வந்து அறுவடை பண்ண முடியும். நெல்லே விதைக்காம நெல் விதைப்பீங்க, அதுக்கு உண்டான தண்ணி பாய்ச்சறது, அதுக்கு உண்டான களை எடுக்கிறது, இது எதையுமே பண்ணாம, மருந்து போடுறது, இது எதையுமே பண்ணாம எனக்கு அறுவடை மட்டும் போகணும்னா அது நடக்காது. உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய காலகட்டம் இது. அதனால கஷ்டத்திற்கு அஞ்சாமல் உங்களுடைய உழைப்பை போட வேண்டும். எதிர்காலத்திற்கு உண்டான திட்டங்களை இப்பொழுதே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்ப நீங்க தயார்படுத்துற திட்டங்கள், இப்ப நீங்க செயல்படுத்துற திட்டங்கள் உங்களுடைய எதிர்கால வாழ்விற்கு, வளமான வாழ்விற்கு ஏதுவாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த பலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், புதிய அலுவலகம், புதிய சூழல் ஏற்படும். அதனால வந்து இந்த புதிய இடத்துக்கு போகும்போது அதற்கேற்ற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய பழக்க வழக்கத்தை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மார்கழி மாசம், அதாவது விகாரி வருடம் மார்கழி மாசத்துக்கு பிறகு ஏழரை சனி, அதாவது சனி பகவான் வந்து உங்களுடைய 8ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு சில சகவாச தோஷம் ஏற்படும். சகவாச தோஷம்னா நட்பு வட்டம், கொஞ்சம் தவறான நட்பு வட்டம் வரும். அதுல வந்து ஜாகிரதையா இருந்துக்கோங்க. அதனால வந்து அவங்கள செலக்ட் பண்ணும் போதே உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி செலக்ட் பண்ணுது. இது ஏற்கனவே சொன்னதுதான், திருப்பி சொல்றேன். உங்களுடைய நட்பு வட்டங்களை செலக்ட் செய்யும் போது ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே நண்பர்கள் தான். ஆனா நமக்கு யார் சாதகமாக இருப்பார்கள், நமக்கு யார் நன்மை செய்வார்கள் என்பதை தெரிந்து கொண்டு நட்பை சேர்த்துக் கொள்ளும். வியாபாரிகள் மற்றும் தொழில் புரிவோர். இந்த வியாபாரம் மற்றும் தொழில் புரிவோருக்கு பாத்தீங்கன்னா இப்ப வந்து சனி பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்தது இந்த டிசம்பருக்கு அப்புறம் 2020 ஜனவரிக்கு அப்புறம் அவரு உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வராரு. இதுவரை இருந்து வந்த சுணக்கமான சூழ்நிலை மாறும். அதாவது 8ஆம் இடம் 9ஆம் இடத்துல இருந்தாலே ஒரு சங்கடமான சூழ்நிலை தான், இல்லைன்னு சொல்ல. இதுவரை இருந்த சுணக்கமான சூழ்நிலை மாறும். ஏன் அப்படின்னு சொன்னா குரு வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வராரு. 9ல குரு வந்தாலே பல பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல்ல இருக்கிற பிரச்சனைகள்லாம் மறையும். அதே சமயம் 3வது இடத்தை குரு பாக்குறதுனால ஒரு தைரியம் மனசுல, எதையும் சாதிக்கலாம்டா அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்கு வரும். அந்த வைராக்கியம் தான் உங்களை காப்பாற்றும். இந்த ராசியில பிறந்த, இந்த மேஷ ராசியில பிறந்த தொழில் புரிவோர் மற்றும் வியாபாரிகளுக்கு பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்திற்கு இது நாள் வரைக்கும் இருந்த குரு பார்வை இப்ப 3ஆம் இடத்துக்கு போறதுனால சில சமயம் வந்து நம்ம பிசினஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அகலக்கால் வைக்காம இருக்கணுங்கிறது தான் என்னோட இப்போ சொல்ல வருது. ஏன் அப்படின்னு சொன்னா நமக்கு தான் வருமானம் நிறைய வருது, போன வருஷம் நல்லா வந்திருக்கும். அதனால வந்து ஒரு தைரியத்தோட சரி இந்த தடவை 1 லட்ச ரூபா போட்டோம்னா 1.5 லட்ச ரூபா வந்தது, இப்ப நம்ம வந்து ஒரு 4 லட்ச ரூபா போட்டோம்னா டபுள் மடங்கு வருமேன்ட்டு யோசிச்சு மிஸ்கால்குலேஷன் பண்ணாதீங்க, அவசரப்பட்டு பண்ணாம. ஏன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால தொழிலில் ஏற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும், தொழில் பாதிப்படையும். அதனால வந்து அவசரப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் போயிடாதீங்க. புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது, தொழில பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு படிப்படியா இன்வெஸ்ட் பண்ண பாருங்க. அவசரப்பட்டு ஃபுல்லா 1 லட்ச ரூபாயோ 10 லட்ச ரூபாய் போட்டுட்டு பிசினஸ்ல இருந்து ரிட்டர்ன் வரலன்னு குழப்பிக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு உண்டான ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. இது எச்சரிக்கைன்னே சொல்றேன். ஏன் அப்படின்னு சொன்னா அடுத்து வரப்போற ஒரு 2.5 வருஷம் வந்து அவ்வளவு சாதகமா இல்லை. இருந்தாலும் உழைப்புக்கு மீறின பலன் வராது, உழைப்புக்கு ஏற்ற பலன் வரும். அதுக்காக தான் இதை நான் சொல்றேன். அதே சமயம் மார்கழிக்கு பிறகு உங்களுடைய தொழிலில் மந்தத்தன்மை ஏற்படும். சில பேருக்கு வந்து வருமானம் பேமெண்ட் வந்து கலெக்ஷன் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் தடங்கள் வரும் மார்கழிக்கு அப்புறம். அதாவது 2019 டிசம்பருக்கு அப்புறம் 2020 ஜனவரியில 7.5 சனி உங்க சனி பகவான் வந்து இடம் மாற்றம் பயிற்சி ஆகாது. அதுக்கப்புறம் தான் இந்த குழப்பம் வரும். இந்த பிசினஸை பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்லை. குடும்ப தலைவிகளுக்கு, ஏன் குடும்ப தலைவிகள்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த குடும்ப தலைவிகள் நன்றாக இருந்தால் மட்டுமே தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதுக்காக இந்த குடும்ப தலைவிகளுக்காக ஸ்பெசிபிக்கா இந்த தடவை நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தடவை நம்ம பேசுறோம். குடும்ப தலைவிகளுக்கு பாத்தீங்கன்னா உடம்புல வந்து இது நாள் வரைக்கும் இருந்த வியாதிகள் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். சில பேருக்கு வந்து மிடில் ஏஜ்ல இருக்கிற குடும்ப தலைவர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான பெண்களுக்கு உண்டான பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும். அது இப்போ அவங்களுடைய கட்டுக்குள் வரும். அவங்களோட மருந்து மாத்திரைகள் எடுத்ததுனால ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வரும். ஆனாலும் மருத்துவத்தை விடாதீர்கள். ஏன்னா சில பேர் என்ன பண்றாங்க, கொஞ்சம் வந்த உடனே நம்ம வந்து நமக்கு ராசி நல்லா இருக்கு, டைம் நல்லா இருக்கு அப்படின்னு மாத்திரை விட்டுறாங்க. அது கூடாது. நமக்கு என்ன கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி, என்ன கடவுள் அனுகிரகம் இருந்தாலும் சரி, தேவையான நேரத்தில் மருத்துவத்தையும் கைவிடாமல் பார்த்துக் கொள்வது மிக நல்லது. இப்போ உங்களுக்கு அந்த காலகட்டம், அதனால சொல்றேன். அதே சமயம் உங்களுடைய பல நாளா உங்களுக்கு உடம்புல இருந்த பிரச்சனைகள் போயிட்டு மன பிரச்சனையும் சிலது இருக்கு. எது எப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளோட பிரச்சனை, உங்களுடைய கணவரோட பிரச்சனை, கணவருக்கு இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், இது எல்லாமே இப்போ ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இப்ப இருக்க போகின்றது. சோ அதனால வந்து கவலைப்படாமல் உங்களுடைய மனதை தயார்படுத்திக் கொண்டு உங்களுடைய குழந்தைகளின் ஏற்றமான வாழ்வுக்கும் எதிர்கால நன்மைக்கும் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்கு இந்த விகாரி வருடம் பல நன்மைகளை கொடுத்தாலும் சிற்சில சங்கடங்களை வருட கடைசியில் கொடுக்க போகின்றது. அந்த சங்கடங்களை எதிர்கொள்வதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதை இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த பொதுவில் இந்த விகாரி வருடத்துல வந்து முக்கால் பங்கு 75% உங்களுக்கு நல்லது கொடுத்தாலும் 25% சங்கடத்தை கொடுக்க போகுது. அந்த சங்கடத்தை கொடுக்கறதுனால வந்து உங்களுக்கு பெருசா வந்து கஷ்டத்தை கொடுக்காது. சங்கடத்தை, அதாவது இதெல்லாம் வந்து சனி பகவானும் குரு பகவானும் உங்களை வந்து ஒரு டெஸ்ட், உங்களை வந்து புடம்போட்ட தங்கமா மாத்துறதுக்கு தான் பண்ற வழியே தவிர உங்களை கஷ்டப்படுத்துவதற்கு உண்டான காலகட்டம் கிடையாது. உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன பிரார்த்தனை, சங்கடங்களை எதிர்கொள்ள முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மற்றும் சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு முக்கியம், முன்னோர் வழிபாடு முக்கியம், குலதெய்வ வழிபாடு. யாராவது குலதெய்வத்துக்கு போகாம இருந்தீங்கன்னா, எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொன்னா, உங்க வீட்டு சாமி சந்நிதியிலேயே வந்து ஒரு ரூபாயோ 11 ரூபாயோ மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சு, நீ யாரு எனக்கு அப்படி என்ன குலதெய்வம் யாருங்கிறத காமி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு 48 நாள் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம் உங்களை தேடி வரும், அந்த தன்னுடைய அனுகிரகத்தையும் கொடுக்கும்.
எல்லாம் வல்ல சர்வேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த விகாரி வருடம் உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்க்கை அமைத்துக் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.